Hello friends, this is Krishnamurthy. Welcome to my channel Discover Everything. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டம் அதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஏன் ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டத்தை இப்போ நார்மலாக இப்போ எல்லா காரும் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க, நார்மல் பிரேக்கில் என்ன ப்ராப்ளம் அதை பற்றி பார்ப்போம். நார்மல் பிரேக்கில் என்ன ப்ராப்ளம்னா, நீங்கள் ஹை ஸ்பீடில் வந்து பிரேக் அடிக்கும்போது உங்கள் வண்டியோட டயர் வந்து லாக் ஆயிரும். லாக் ஆயிருந்தா சுற்றாது. அப்போ சுற்றாதனால நீங்கள் வந்த ஃபோர்ஸ் இருக்குல்ல, உங்கள் வண்டியோட ஃபோர்ஸு, அந்த ஃபோர்ஸ் வந்து உங்கள் வண்டியை முன்னோக்கி நகர்த்திக்கிட்டே போகும். அந்த வண்டி டயர் லாக் ஆனதுனால அந்த டயர் வந்து ரோட்டில் அப்படியே தேஞ்சிக்கிட்டே முன்னாடி போகும். அந்த சமயத்தில் உங்களால் ஸ்டேரிங்கும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு பக்கம் திரும்பினீங்கன்னா வண்டி ஒரு பக்கம் திரும்பி போயிட்டே இருக்கும். இதனால் வந்து நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம் வந்து கொண்டு வந்தாங்க. பைக் ஓட்டுறவங்க எல்லாருமே இந்த ப்ராப்ளத்தை அனுபவிச்சிருப்பாங்க. ஹை ஸ்பீடில் போய் பிரேக் அடிக்கும்போது உங்கள் டயர் வந்து லாக் ஆயிரும். இதனால் டயர் வந்து ரோட்டில் கோடு போட்டுக்கிட்டே போகும். சில பேர் அந்த இதை சமாளித்து அப்படியே கண்டினியூவாக பைக் ஓட்டிடுவாங்க. சில பேர் வந்து கீழே விழுந்துருவாங்க. இது ஏன்னா இந்த வீல் லாக் ஆகிறதுனால தான் இந்த ரோட்டில் வந்து கோடெலாம் விழுகுது, டயர் வந்து தேஞ்சிட்டு போகிறது. இது எல்லாமே நார்மல் பிரேக்கில் உள்ள ப்ராப்ளம். இதை ரெக்டிஃபை பண்ண தான் ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம் வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த படத்துலேயே பார்த்துருப்பீங்க ரோட்டில் எப்படி கோடு போட்டு வச்சுருக்காங்கன்னு. இதெல்லாம் நார்மல் பிரேக்கில் உள்ள பிரேக் அப்ளை பண்ணும்போது வந்த ப்ராப்ளம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த அனிமேஷன் வந்து இப்போ நார்மல் பிரேக் அடிக்கும்போது ஸ்பீடாக வந்து நார்மல் பிரேக் அடிக்கும்போது என்ன நடக்குதுன்னு இதில் பார்ப்போம். நீங்கள் இப்போ இதில் ரெண்டு கார் இருக்குது. இந்த கார் வந்து ஹை ஸ்பீடில் வருது. இந்த கார் வந்து இந்த ரோட்டை வந்து இப்போ கிராஸ் பண்ண போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த காரை பார்த்தோன்னே இந்த காரை வந்து பிரேக் அடிக்கிறாரு. இந்த கார் டிரைவர் வந்து பிரேக் அடிக்கிறாரு. இந்த காரில் வந்து நார்மல் பிரேக் தான் இருக்குது. அப்படி பிரேக் அடிக்கும்போது என்ன நடக்குதுன்னா உங்கள் டயர் வந்து லாக் ஆயிரும். அதனால் டயர் வந்து ரோட்டை தேய்ச்சிக்கிட்டே முன்னாடி வந்துட்டுருக்கும். அப்போ நீங்கள் ஸ்டேரிங் திருப்பினாலும் அந்த ஸ்டேரிங் வந்து திரும்பாது. நீங்கள் எந்த திசையில் வந்து பிரேக் அடிச்சிங்களோ அந்த திசையிலே உங்கள் கார் வந்து இழுத்துட்டு போகும். ஓகேங்களா? இப்போ பார்ப்போம். இப்போ இந்த கார் ஹை ஸ்பீடில் வந்துட்டுருக்கு. அப்போ வந்து அவர் பிரேக் அடிக்கிறாரு. ஆனால் பிரேக் அடிக்கும்போது வண்டி தேய்ச்சிக்கிட்டே போய் இந்த முன்னாடி வந்த வண்டியில் இடிச்சிருச்சு. உங்களால் ஸ்டேரிங்கும் கண்ட்ரோல் பண்ணி இந்த வண்டி இடிக்காத அந்த பக்கமும் போக முடியாது. இதுதான் நார்மல் பிரேக்கில் இருக்க ப்ராப்ளம். நெக்ஸ்ட்டு வந்து ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம். இப்போ இந்த டிரைவர், சேம் டிரைவர் வந்து ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம் இருக்கும்போது பிரேக் அடிக்கும்போது என்ன நடக்குதுன்னா அந்த பிரேக் வந்து உடனே அப்ளை ஆகாத விட்டு விட்டு அப்ளை ஆகும். அதனால் வந்து வீல் ரொட்டேட் ஆகிறதுனால இவரால் ஈஸியாக ஸ்டேரிங்கும் பண்ண முடியும். அதேமாரி இந்த வண்டியோட பிரேக்கிங் டிஸ்டன்ஸும் வந்து கம்மியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், இப்போ இந்த கார் வந்துட்டுருக்கு. இந்த காரை பார்த்தோன்னா அவர் பிரேக் பண்ணி அப்படியே வளைச்சி போயிட்டார். இதுதான் ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டத்தில் உள்ள பெனிஃபிட். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டத்தில் என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்குதுன்னு பார்ப்போம். இதில் மெயின் காம்பனன்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா hydraulic control unit, electronic control unit, wheel speed sensor. இந்த எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் யூனிட் என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் பிரேக் அடிக்கும்போது இந்த ஹைட்ராலிக் கண்ட்ரோல் யூனிட்டை கண்ட்ரோல் பண்ணுது. இந்த ஹைட்ராலிக் கண்ட்ரோல் யூனிட் வந்து எதை கண்ட்ரோல் பண்ணுதுன்னா, இந்த பிரேக் பண்ணும்போது இந்த மெயின் சிலிண்டர்லேருந்து வர பிரேக் ஆயில் வருதுல்ல, எல்லா சிலிண்டருக்கும் எல்லா வீலுக்கும் இந்த பிரேக் ஆயில் வந்து மெயின் சிலிண்டர்லேருந்து போகுது. அந்த போகிற ஆயிலை வந்து இந்த ஹைட்ராலிக் கண்ட்ரோல் யூனிட் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இந்த வீல் ஸ்பீட் சென்சார் என்ன பண்ணுதுன்னா, உங்கள் வண்டியோட ஸ்பீடை அப்படியே மெஷர் பண்ணிகிட்டே இருக்கும், சென்ஸ் பண்ணிக்கிட்டே கண்காணிச்சிக்கிட்டே அந்த சிக்னலை வந்து ஹைட்ராலிக் கண்ட்ரோல் யூனிட்டுக்கு அனுப்பும். இதுதான் ABS காம்பனன்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து ஒரு சின்ன அனிமேஷன் பார்ப்போம். பார்த்திங்கன்னா இந்த யூனிட் வந்து ஹைட்ராலிக் கண்ட்ரோல் யூனிட், இது வந்து எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் யூனிட், இது வந்து wheel speed sensor, tyre shaft, இது வந்து disc brake, இது வந்து டிஸ்க் பேடு. இதுதான் பிரேக் பிடிக்கிறப்ப டிஸ்கில் வந்து அப்ளை ஆகுது. இது வந்து பிரேக் காலிபர். இது வந்து எல்லா வண்டியிலும் பார்த்திங்கன்னா முன்னாடி பிரேக் காலிபர் disc brake மேலே இருக்கும். இப்போ இந்த டிஸ்க் பிரேக்குக்கு வந்து பிரேக் ஆயில் வந்து இந்த எலக்ட்ரானிக் ஹைட்ராலிக் கண்ட்ரோல் யூனிட்லேருந்து தான் பிரேக் ஆயில் வந்து இந்த disc brake வருது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கீங்க. அப்போ போயிட்டுருக்கும்போது சடனாக ஒரு பிரேக் அடிக்கிறீங்கன்னு வச்சுங்க. அப்போ வந்து உங்கள் டயரோட ஸ்பீடு வந்து அப்படியே சடனாக ரெடியூஸ் ஆகும். 100ல் போயிட்டுருக்கீங்கன்னா அப்படியே ஒரு 60 50க்கு வரும். அப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த வீல் ஸ்பீட் சென்சார் அந்த சிக்னலை வந்து எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் யூனிட்டுக்கு அனுப்பும். அந்த எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் யூனிட் உடனே ஆப்ரேட் ஆகி அது வந்து ஹைட்ராலிக் கண்ட்ரோல் யூனிட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணும். இந்த ஹைட்ராலிக் கண்ட்ரோல் யூனிட் என்ன பண்ணும்னா, வீலுக்கு போகிற ஹைட்ராலிக் ஆயிலை வந்து மாற்றி மாற்றி அனுப்பும். அப்படி மாற்றி மாற்றி அனுப்புறதுனால பிரேக் வந்து விட்டு விட்டு பிடிக்கும். அப்படி விட்டு விட்டு பிடிக்கிறதுனால உங்களால் ஈஸியாக வண்டியை குறைந்த தொலைவிலேயே ஸ்டாப் பண்ண முடியும். அதேமாரி வண்டியோட ஸ்டேரிங் பண்ண முடியும். ஏன்னா உங்கள் டயர் வந்து ரொட்டேட் ஆகும்போது நீங்கள் ஈஸியாக வண்டியை வந்து ஸ்டேரிங் பண்ணலாம். எந்த பக்கம் திருப்பணும்னு நினைக்கிறோமோ அந்த பக்கம் திருப்பிக்கலாம். இதுதான் ABS இப்படி தான் ஒர்க் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ரைட் சைடு இருக்க பைக் வந்து ABS இருக்குது, லெஃப்ட் சைடில் இருக்கிறது ABS இல்லை. இப்போ ரெண்டு வண்டியும் ஒரு மழை பெஞ்ச ரோட்டில் வந்து ஓட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ பிரேக் அடிக்கும்போது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இந்த லெஃப்ட் சைடு இருக்க வண்டி ABS இல்லாதனால வீல் லாக் ஆயிடுது. அப்படி வீல் லாக் ஆகிறதுனால அந்த வண்டி வந்து தடுமாறி கீழே விழுந்தது. ஆனால் ரைட் சைடு இருக்க வண்டியில் ABS இருக்கிறதுனால அந்த பிரேக் விட்டு விட்டு பிடிக்கிறதுனால அவரால் ஈஸியாக பிரேக்கும் பண்ண முடியும், அதேமாதிரி ஈஸியாக வண்டியும் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஓகேங்களா? ABS சிஸ்டம் வந்து உங்களோட பிரேக்கிங் டிஸ்டன்ஸை கம்மி பண்ணுது, ஆக்சிடென்ட்ஸ் அவாய்ட் பண்ணுது. அதேமாரி நீங்கள் வேகமாக பிரேக் பண்ணும்போது உங்களால் வண்டியை வந்து ஸ்டேரிங்கும் பண்ண முடியுது. அதனால் நீங்கள் புதுசாக கார் வாங்குறவராக இருந்தால் ABS சிஸ்டம் இருக்கிற வண்டியாக பார்த்து வாங்குங்க. ஏன்னா இது வந்து ஒரு சேஃப்டி சிஸ்டம். ஏன்னா இது விலை வந்து நான் ABS காரோட ABS கார் வந்து கொஞ்சம் தான் விலை அதிகமாக இருக்கும். நீங்கள் விலையை பார்க்காதீங்க, சேஃப்டி தான் நமக்கு இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.